Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. அப்படிலாம் வந்து பளிச்சு காட்டக்கூடாது. Welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டு நைட் vlog வரைக்கும் தான் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சில கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் பாப்பா வந்து அஸ் யூஷுவலாக வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கிளிப்பிங்ஸ் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர் பண்ணுறேன். அண்ட் பாப்பாவும் நானும் வந்து கடைக்கு கிளம்பியாச்சு. ஸோ இந்த vlog எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள்.
காலையில் எழுந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து ஏதாவது பெண்டிங் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ வந்து டெஸ்ட்டுக்கு வந்து கிளாஸ் டெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியல, காலையில் எங்கள் குட்டி பாப்பாவும் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காகவே வந்து எழுந்திரிச்சிட்டா. அப்போ வந்து டைம் வந்து அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. காலைல எழுந்து அவங்க மாமா வந்து வாக்கிங் போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் வந்து ஷூ போட்டு வாக் போகணுமா, அந்த மாதிரி வந்து வாக்கிங் வந்து போயிட்டுருந்தாங்க. அண்ட் ஆஸ் யூஷுவலாக வந்து பாப்பாவும் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து குட்டி பாப்பா குளிக்க வச்சு அவங்கள வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு குளியலை போட்டு வந்துட்டோம் அப்படின்னா கடைக்கு வந்து கிளம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாப்பா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நானும் வந்து ரெடி ஆகிட்டு பாப்பாவுக்கு பால் பாட்டிலில் பால் வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வந்து பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்ததுனால அப்படியே சரி ஜஸ்ட் வந்து கிளிப்பிங்ஸ்க்காக பாப்பாவையும் வந்து தூக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் என்னன்னு தெரில, வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க பாப்பா. இந்த ஷூட் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எடுக்க முடியல, அதனால ஈவினிங் பாப்பா பெரிய பாப்பா வந்ததுக்கப்புறம் வந்து ஷூட் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹாஃப் ஹாஃப்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து அவங்க பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு குட்டி பாப்பாவும் அவங்க அக்காவும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி அவங்க வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளில வந்து வந்தாச்சு. பார்த்திங்கன்னா சிங்க்கில் வந்து கொஞ்சம் அடைப்பு இருக்கிறதுனால உள்ளே வந்து பாத்திரம் வந்து கழுவ முடியல. அதனால பாப்பா கிட்டே சொல்லி வெளில எடுத்துகிட்டு வந்து வச்சிருமா, வச்சுட்டு நீ ஹோம்ஒர்க் பண்ணு, நான் வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கி வச்சிடறேன் அப்படின்ட்டேன். பாப்பாவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா தான் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க பாத்திரம் விளக்கும் போது. ஒரு வழியாக வந்து பாத்திரத்தை விளக்கி ஒரு அன்னக்குடையில் போட்டு கவுத்து வச்சாச்சு. அப்புறம் அண்ணி வந்து அவங்க குழந்தைய கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி வந்து அட்டை வந்து பத்தவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அட்டை வந்து அடிஷ்னலாக வாங்கிட்டு அதை வந்து இன்றைக்கி வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க அட்டைக்கு, அதாவது ஸ்கூலில் புக்ஸ்க்கு வந்து.
அப்படியே வந்து ஜாலியாக வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு அட்டை போட்டுட்டு அப்படியே வந்து ஹோம் ஒர்க்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. வானம் வந்து இருக்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருக்கலாயிட்டே இருந்தது. ஸோ அப்போ வந்து மழை இன்றைக்கி கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். பாப்பாவும் வந்து வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பெட் கட்டிகிட்டு இருந்தாங்க. ச அப்படியே அதுக்கப்புறம் அப்படியே சரி இன்னும் ஒரு டைம் கிளான்ஸாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்றைக்கி ஷுவராக கண்டிப்பாக மழை இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் லைட்டாக ஒரு ஒரு தூறலாக பட்டுச்சா கையில், சரி இந்த தூறல் வந்து பெருசாக வந்து மழையாக வாய்ப்பு வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இருக்க இருக்க வந்து ரொம்ப அந்த பக்கம் கொஞ்சம் நமக்கு வந்து தெரியும் இல்லையா, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தோன்னா அங்கே மழை பெய்யுது இங்கே மழை பெய்யுதுன்ற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்ருக்கோம் இல்லையா. அந்த மாதிரிலாம் பார்த்துட்ருக்கும்போது சைடில் சுற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டைரெக்ஷன்லேயும் மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். இதில் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட செப்பலை போட்டுட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் வந்து அவங்க அக்காங்களை வந்து எழுத விடாமல் டிஸ்டர்ப் ப அதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு செப்பலை எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க பாப்பா வந்து அவங்க அப்பா செப்பலை போட்டு இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் நடந்துகிட்டு இருந்தாங்க. இருக்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா தூறல் வந்து அதிகமாக பட ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக ஒதுங்கி உட்காந்து ஹோம் ஒர்க்ஸ்லாம் ப பண்ணிக்கிட்டு அட்டை போட்டுட்டு இருந்தாங்க. காற்று வந்து பயங்கரமாக வீச ஆரம்பிச்சிச்சு. அது வந்து ஆக்சுவலி என்னால் வந்து ம மொட்டை மாடியில் இருக்கிறதுனால கேப்சர் பண்ண முடியல. அதனால தூரத்தில் வந்து ம மரம் வந்து அசையுது இல்லையா, பயங்கரமாக காற்றடிச்சு அதை வந்து அப்படியே வந்து ஒரு கிளிப்பிங்ஸாக எடுத்து வந்து விலாகில் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து ஆட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். அதில் மழை வந்து செம்மையாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு காற்று பயங்கரமாக அடித்தோடனே எல்லாம் உள்ளே ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இந்த மழை வந்து கண்டிப்பாக வர வேண்டிய மழை தான் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்ருந்தோம். நல்ல மழை, நல்லா சில்லுன்னு இருந்தது. இதுக்கப்புறம் வெளில உட்காந்துருந்தோன்னா வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. பவரும் வந்து கட் ஆகிடுச்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ரீசார்ஜபிள் லைட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு தான் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஏன்னா வந்து வெளியே வந்து மழை வந்து இன்னும் ஸ்டில் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் வந்து கரண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ்த்து போனதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உட்காந்து டைம் அரௌண்ட் நைன் தேர்ட்டி ஆகுது. இப்போ வரைக்கும் உட்காந்து எழுதிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து விலாகையும் வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்றதுனால இதோட வந்து விலாக் வந்து ஃபினிஷ் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.